வணக்கம் நண்பர்களே. So welcome to SJK Wrestling Universe. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ அவங்க நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்க. ஸோ ஃபஸ்ட்டு நியூஸே பார்த்தீங்கன்னா நம்ம லில்லியா கிராசியாவை பற்றி தான். ஸோ அதாவது நேற்று நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுன் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா லில்லி கார்சியா வந்து ஃபுல் டைம் ரிங் அனௌன்சராக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபுல் டைம் அனௌன்சராக பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்களாம். ஸோ இதை அவங்களே அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க சாட்டர்டே மெயின் ஈவெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைம் ரிங் அனௌன்சராக பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத அவங்க அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ஜான்சனோட ஹீல் டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம தான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் ராக்கெல்லாம் இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டோம்னையும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரிபிள் ஹெச்சுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெளிச்சமே போட்டு காமிச்சிருக்காரு. ஸோ நம்ம தான் இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிடாமல் இருந்திருக்கோம். ஸோ ட்ரிபிள் ஹெச் அப்படி என்ன ப்ரோ அவர் டீஸ் பண்ணார்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது ஸோ WWEல ஜான்சனாவோட மறக்க முடியாத நினைவுகளில் சேர்ந்த ஸோ சில பேர்த்த பார்த்தீங்கன்னா இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது யாரெல்லாம், so of course Mickie James. So Mickie ஜேம்ஸ்க்கும் ஜான்சனாக்கும் எந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ WWEல LFG கோச்சாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இப்போவுமே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ராயல் ரம்பிளாக பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விக்டோரியா. ஸோ விக்டோரியாவை பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ WWEல ஸோ இந்த வருஷம் ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குக் பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம எலிமினேஷன் சேம்பருக்கே கூட்டு போயிருக்காரு. ஸோ நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடலை. ஸோ ஜான்சனோட மறக்க முடியாத நினைவுகளை நம்மளுக்கு காமிச்சிருக்காங்கப்பா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புள்ளி ரேவி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இப்போ WWE பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஸோ பயங்கர ஃபாலோவர்ஸையும் சப்ஸ்கிரைபர்ஸையும் கொண்டா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்த பார்த்தீங்கன்னா ரெசல்ட் பண்ண வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதாவது ஸோ ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூபரையோ இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸையோ கொண்ட ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண வச்சாங்கன்னா ஸோ அவங்களோட ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா WWE பார்ப்பாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா WWE so நல்ல ப்ராஃபிட் அண்ட் பிஸ்னஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகும் அப்படிங்கிறது தான் அவங்களோட சூழ்ச்சி. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா புள்ளி ரேயும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ அதாவது நம்ம பேட் மேக்கஃபி, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட் மேக்கஃபி, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட் பன்னி, ஸோ அடுத்த லோகன் பால்சி, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ரெசல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்ட் டைமராகவோ ஃபுல் டைமராக இப்போ அந்த மேட்டர் கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா ரெசல்ட் பண்ணிட்டு ஸோ இங்கே WWEல பார்த்தீங்கன்னா ஒரு சில அட்டென்ஷனும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ WWEக்கு என்ன ஒரு லாபம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி தான். ஸோ அதாவது ஸோ ரெஸ்லிங்கை பார்க்காதவங்க கூட ஸோ இவருக்காண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் இதை எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ புள்ளிரே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணதுனால நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸோடையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோட் அப்படின்னா அது ராண்டி ஆர்டன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக எதுக்காக அப்படிங்கிறத நீங்களே நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அதை வச்சு நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட்டில் தட்டி விடுங்க யார் பெரிய கோட்டுன்னு. ஸோ அதாவது செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட்டை பற்றி அறிவிச்சிருந்தாரு. நான் நம்ம வீடியோலேயே போட்டிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட அவரோட 45 வயசில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தா 2031 வரை தான் பார்த்தீங்கன்னா அவர் ரெசில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத இப்போதைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அதுமாரி நம்ம ராண்டி ஆர்டன் பக்கம் வந்தோம்னா, ஸோ தலைவனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 45 வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா ஸோ ரெசில் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 2033 வரை பார்த்தீங்கன்னா ரெசில் பண்ண போகிறாரு. ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய ரெஸ்லர். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 24 வருஷத்துக்கும் மேலே ரெசில் பண்ணுறாரு. ஸோ இன்னும் 10 வருஷம்னா பாருங்கள். ஸோ அண்டர்டேக்கர் மாதிரி ஒரு சின்ன அவருக்கு கீழே தான், பட் இருந்தாலும் ஸோ அண்டர்டேக்கருக்கு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட வரைக்கும் வந்துட்டாருன்னு சொல்லலாம் ஒரு லெஜண்ட் லிஸ்ட்டில். ஸோ அப்படி பார்த்தா ஸோ இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் பெரிய லெஜண்டுன்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தி வைப்பர் ராண்டி ஆர்டன் தான் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர்த்தில். ஸோ நான் சொல்லணும் அப்படின்னு ஒருத்தனை செலக்ட் பண்ணணும்னா அது நம்ம ராண்டி ஆர்டன் தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் எராஸை சேர்ந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா இந்த வருஷம் வரைக்கும் தான் ரெசில் பண்ணுவார் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. பட் இப்போ அது கொஞ்சம் குளறுபடியில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது நம்ம எஜ்ஜோட ரிட்டைர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு 50 வயசாக இருக்கப்போ ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்த்தா அவர் 2027இல் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஸோ அதுமாரி செத் ஃப்ரீக்கன் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட 45 வயசில் ஸோ ரிட்டையர்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அது 2031இல் குறிக்குது. ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளை பிடிச்சி நம்ம ரசித்து இருந்த சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சியம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா WWEயோட மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா நேற்று டெபியூட் ஆயிருந்தார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா நடந்ததுனால ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச்சு, அல்டிமேட்டான மேட்ச்சு. ஸோ சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா குந்தர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பண்ணியிருந்தார். ஸோ பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. ஸோ அதை அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இப்போ மேட்ரு என்னென்னா, ஸோ ஆக்சியமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூமெண்ட்டை கண்டிப்பாக மறக்காது. ஸோ ஏன்னா அவரோட ஃபஸ்ட்டு டெபியூட் மெயின் ராஸ்டரோட மேட்ச்சு. ஸோ அவரோட சொந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கிரேஸ் ஆகி அவருக்கு பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இது அவரோட வாழ்நாளில் கண்டிப்பாக மறக்க முடியாது. ஸோ நம்ம ஆக்சியமுக்கும் நம்மளுடைய குந்தருக்கும் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் நேற்று ஒரு மேட்ச் நடந்தது அப்படின்னு சொல்லாம்ல. ஸோ பட் அது தப்பு. ஸோ நம்ம குந்தருக்கும் ஆக்சியமுக்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கு. ஸோ அதாவது நம்ம குந்தரோட நேம் வால்ட்ரா எப்போ இருந்துச்சோ ஸோ அந்த டைமில். ஸோ அதாவது NXT UKல பார்த்தீங்கன்னா 2021இல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சியமுக்கும் வால்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ரீமேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அமையுது.
ஸோ அடுத்ததாக ஸ்டெஃப்னி வாக்கர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் இப்போ டபுள் சாம்பியன் ஆயிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அதாவது அது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி மேக்கிங் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அது தப்பு. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டரியில் இருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா டபுள் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கர்மலா ஹேஸ், ஸோ அதுக்கு அடுத்ததாக கீத் லீ, ஸோ அதுக்கு அடுத்ததாக பிரான் பிரேக்கர். ஸோ இப்போ அவங்க மூணு பேர்த்தோட வரிசையில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டிவிஷனில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் NXTயில் டபுள் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வாக்கரும் கலந்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 2025க்கான சர்வைவர் சீரிஸ் வார் கேமாக பார்த்தீங்கன்னா சாண்டியகோ கலிஃபோர்னியாவில் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இது உண்மையாகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கும் சார்லட் ஃப்ளாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்சுக்கான ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் மட்டும் தான் போயிட்டுருக்காங்க, இல்லை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ மாறி மாறி பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம Tiffany Stratton and Charlotte Flair. So குறிப்பாக சொல்லணும்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேலண்ட் வெளியே வந்துருச்சு. ஸோ உண்மையிலே ஃபேஸ் டர்ன் கேரக்டர் தரமாகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பராகவே இருக்குது. ஸோ குறிப்பாக இந்த மேட்சோட ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு ஆச்சுன்னா ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ ப்ரிடிக்ஷன் வீடியோ பார்த்தீங்கன்னா தரமாக வரப்போகுது. பட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மேட்ச்க்கான ப்ரிடிக்ஷன் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கந்தார் விசஸ் ஜே உசோ விசஸ் ஜே உசோக்கும், ஸோ அடுத்தது கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சனாக்கான மேட்ச்க்கான ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோவை நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ வேணும்னா ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன். அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா தேவை கிடையாது. ஸோ ரெசல்மேனியாக்கு தான் ரோமன் ரெயின்ஸ் தேவை. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இப்போ ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ரோமானுக்கு ஒரு மேட்ச் இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதே இது ரோமனுக்கு அன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், ஸோ ரசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா அப்படி தீ பிடிக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் நான் அக்ரி பண்ணுறேன். ஸோ ரசல்மேனியாக்கு ரோமன் ரெயின்ஸ் தேவை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஒரு ரிப்போர்ட் தெரிய வந்திருக்கு. அதாவது நம்மளுடைய ஜான் மாக்ஸ்லி, அதாவது நம்ம DEAN AMBROSE WWEல ஸோ 2355 நாள் பார்த்தீங்கன்னா WWEல மொத்தமாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இதே இது AEWல இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் 2120 நாள் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட அவர் AEWல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத விட WWEல தான் நிறைய நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 300 நாள் மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு எக்ஸ்ட்ரா. ஸோ பட் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ரெண்டு இடத்துல ஸோ எங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு? ஸோ WWE fans ஆனால் நிறைய பேர் இப்போ நீங்கள் கமெண்ட்டில் அடிச்சிங்கன்னா ஸோ ப்ரோ அவர் WWEல இருக்க நேரம் தான் பார்த்தீங்கன்னா அவர் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வளம் வந்தார், ஸோ சக்ஸஸாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நோ, அது உண்மை கிடையாது. அவர் AEWல தான் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். ஸோ WWEல அவர் பார்த்தீங்கன்னா அந்தளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாத்துக்குமே அவர் ஒரு இது ஸோ நமக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலி. ஸோ ஏடபிள்யூவில் அவர் WWEக்கு வந்தார்னா, ஸோ ஷீல்டோட சேர்ந்த ஒரு மெம்பரு. ஸோ WWEல இருந்தால் ஸோ நம்ம எல்லாத்துக்குமே அதுதான் பார்த்தீங்கன்னா பிடிக்கும். பட் டீன் அம்ப்ரோஸ் அவரோட கருத்தில், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா, ஸோ அவர் ஏடபிள்யூல தான் பார்த்தீங்கன்னா அவர் ஹாப்பியாக இருந்திருப்பார். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவர் வேர்ல்டு டைட்டில் நிறைய ஜெயிச்சிருக்காரு. ஸோ அங்கே ஒரு பெரிய ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா அங்கே அவர் தான் இருக்கார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 10ஓட 11ஆ அவர் இருந்தார். டீன் அம்ப்ரோஸை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்கிறதுனால மீண்டும் ஒரு டீன் அம்ப்ரோஸோட ஒரு அப்டேட்டை பற்றி பார்த்துடலாம். ஸோ அதாவது மீண்டும் பார்த்தீங்கன்னா டீன் அம்ப்ரோஸ் WWEக்கு வர போகிறாரு அப்படிங்கிறத மாதிரி பார்ப்போம். ஸோ அதாவது இப்போ சாம் டால்பர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு WWE analyst என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஸோ டீன் அம்ப்ரோஸோட AEW contract பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குது. ஸோ 2027ஓட பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல அவரோட கான்ட்ராக்ட் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ அப்போ அதுக்கப்புறம் மேபி பார்த்தீங்கன்னா அவர் மனசு வச்சா WWEக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போதைக்கு அது நம்ம டீன் அம்ப்ரோஸோட கையில் தான் இருக்குது. ஸோ அவரோட கான்ட்ராக்ட் ஏடபிள்யூல ஸோ 2027 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் 3 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் டீன் அம்ப்ரோஸ் மனசு வச்சா மீண்டும் அவர் WWEக்கு வரலாம். ஸோ அது அவர் மனசு வைத்தால் மட்டுமே. ஸோ யாஸ், மெயின் ஈவெண்ட் வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாத்தையுமே தவிர்த்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ள வாங்க. ஸோ அதாவது ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சா, ஸோ அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருவோம். ஸோ எஸ், ரோமன் ரெயின்ஸோட அடமொழி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மேபி மாறலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் எப்படி சொல்லிட்டு இருக்கோம்? ஸோ ட்ரைபல் சீஃப், OTC, YTC அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது 2K25 கேமில் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் ஸோ கவர் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இருக்காரு. முக்கியமான ஒரு பங்கா பார்த்தீங்கன்னா அந்த கேமில் பார்த்தீங்கன்னா அவர் விதிக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ அந்த 2K25ல பார்த்தீங்கன்னா அவரோட நேம் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. ஸோ குறிப்பாக த ஹை டைட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. தி ஹை டைட் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. ஸோ இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு தெரிய வரல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட் டீட்டெயிலாக செக் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த கேமில் தான் பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு அடமொழியாக தி ஹை டைட் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. ஸோ மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட நேம் இந்த ஒய்டிசிலேருந்து ஹை டைட் அப்படின்னு மாறுதா அப்படிங்கிறத ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோக்கு உங்களோட ஆதரவாக கொடுங்க. So thank you so much.